மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், தமிழ்நாட்டில் தற்போது கனமழை பொலந்து வெளுத்து வாங்கி கொண்டு இருக்கிறது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மழை பெய்து கொண்டு இருக்கிறது சென்னை மாவட்டத்தில். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பு, மகிழ்ச்சியான செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ ரெட் அலர்ட் வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அகைன் ஒன் டைம் சொல்கிறேன். விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், புதுச்சேரி, காரைக்கால் அப்படின்னு சொல்லியிருந்தோமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியோட கவர்மெண்ட்டு புதுச்சேரி காரைக்காலில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை விடுமுறை அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக சொல்லிவிட்டார்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகவல் பலகை செய்தி குறிப்பாக கிடைக்கின்றிருக்கிறது. நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தொடர் கனமழை காரணமாக புதுச்சேரியுடைய அரசாங்கம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இதே போல் நம்ம தமிழ்நாட்டிலையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு மாவட்ட வாரியாக இன்னும் சில மணி நேரத்தில் வெளியாகும் என்ற தகவல் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகிருக்கு. தொடர் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டு இருக்கிறது. புதுச்சேரியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற செய்தி குறிப்பும் வெளியாகி இருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, கனமழை எச்சரிக்கை, ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இதனால் புதுச்சேரியுடைய கவர்மெண்ட்டு புதுச்சேரி காரைக்காலில் நாளை அக்டோபர் 22ஆம் தேதி பள்ளி கல்லூரி இயங்காது அப்படின்னு சொல்லி புதுச்சேரியுடைய கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக ஆர்டர் போட்டாங்க. பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. கனமழை காரணமாக புதுச்சேரி காரைக்காலில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை அக்டோபர் 22ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான செய்தி குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியாகி இருக்கின்றது. இதே போல் நம்ம தமிழ்நாட்டிலும் உள்ள மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னும் சில மணி நேரங்களில் வெளியிடப்படும். அந்த அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் மழை பெஞ்சிச்சுன்னா மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். கனமழை பொலந்து வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. தற்போது சேலம் மாவட்டத்திலும் மழை வந்து வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. உடனுக்குடன் மழை விடுமுறை ரிலேட்டடாக அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் இரவு வணக்கம், நன்றி. ஸோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.